Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான இட்லி தோசைக்கான சைட் டிஷ் தாங்க. அதுதான் வெங்காய சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. வெங்காய சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: பத்து பல் பூண்டு, நாலு வரமிளகாய், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட நாலு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியை விட வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காய சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க.
அது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி வெங்காய சட்னி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் மறுபடியும் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.